குஜராத்தின் தலைநகரம் எது? Options: option A Gandhinagar, option B Ahmedabad, option C Jaipur, option D Udaipur. குஜராத்தின் தலைநகரம் எது? சரியான பதில் ஆப்ஷன் ஏ காந்திநகர். இரண்டாவது கேள்வி, சமுதாயம் எனும் மரத்தின் வேரை சாதி புழுக்கள் அரித்து விடாமல் தடுத்த நச்சுக்கொல்லி மருந்தாக இருந்தவர் யார்? Option A Gandhi, option B Ambedkar, option C தந்தை பெரியார், ஆப்ஷன் டி காமராஜர். சமுதாயம் எனும் வேரை சாதி புழுக்கள் அரித்து விடாமல் தடுத்த நச்சுக்கொல்லி மருந்தாக இருந்தவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் பி அம்பேத்கர். மூன்றாவது கேள்வி, கேட்வே ஆஃப் இந்தியா எந்த நகரத்தில் அமைந்துள்ளது? Option A Pudhu Delhi, option B Mumbai, option C Hyderabad, option D Kolkata. Gateway of India எந்த நகரத்தில் அமைந்துள்ளது? சரியான பதில் ஆப்ஷன் பி மும்பை. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். சென்னையில் நடைபெற்ற ஏழாவது ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை ஹாக்கி போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது? Option A Malaysia, option B India, option C Japan, option D தென்னாப்பிரிக்கா. சென்னையில் நடைபெற்ற ஏழாவது ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை ஹாக்கி போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது? சரியான பதில் ஆப்ஷன் பி இந்தியா.